ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? தோசை மாவுக்கும் பூரி மாவுக்கும் என்ன வித்தியாசம்? பூரி மாவுல தோசை சுடலாம், ஆனா தோசை மாவுல பூரி சுட முடியுமா? நாய்க்கு கோபம் வந்தால் என்ன செய்யும்? அத நாய்கிட்ட தான் கேட்கணும். பல்லு வலிக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பல்லுதான் காரணம். தானத்தில் பெரிய தானம் எது? மைதானம். ஒருத்தர் எப்பவுமே கட்டையோட சுற்றுவாராம், ஏன்? ஏன்னா அவர் கட்ட பிரம்மச்சாரியா.